நம்ம கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் வந்திருக்கோம். ஐயனார் கோயில் இதான். ஐயனார் சித்தர்னு இங்கே ஒருத்தர் ஜீமசாவாதை அடைஞ்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வராங்க. என்ன இது வரைக்குமே இந்த சைஸ் நான் கோயில் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ பேர் ஐயனார் சிலை இருக்கிற கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அன்னதானம் போடுறாங்க, இங்கே சாப்பாடு ஃப்ரீயாகவும் தராங்க. குழந்தைங்களும் எல்லாருக்குமே ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் கியூவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் மற்ற மற்றபடி எல்லாம் பார்த்து நல்லா தான் இருக்கும். ஒரு டைம் வந்து பாருங்க, உங்களுக்கும் ஒரு மாதிரி மெய் சிலுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. Okay, thank you.
என்ன என்ன நடந்துச்சு?
சென்னையிலேருந்து வரேன். ஹார்ட்டில் ப்ராப்ளம், அது இப்போ சரியாயிடுச்சு.
சென்னை. ஆ, இப்போ பரவாயில்லைங்களா? சரி ஆயிடுச்சுங்களா?
அதனால்
வேண்டுதல் என்ன பண்ணீங்கன்னா?
வேண்டுதலை தான் வந்து வந்து வேண்டுதல் வச்சோம், இப்போ சரியாயிடுச்சு.
ம், சரி. சாமிக்கு செலவு வைக்கிற மாதிரி இது செலவு வைக்க சாமி.
ஆமாம், சிலை வைக்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து ரெண்டா ரெண்டாக வேண்டின்னு போயிட்டோம்.
சரிங்க.
கல்யாணம் முடியணும், இது சுமார் ஆகணும்னு.
சரி.
ஒன்று வந்து நிறைவேறிச்சு, இன்னொன்று கல்யாணம் முடியல ஒன்றும்.
சரிங்க. சரிங்க.
அதுதான் இப்போ புதுசாக வேண்டின்னு போகலாம்.
எது சொல்றீங்களா?
ஆ
இல்லை இல்லை, வேண்டவே நிறைவேறவே தான் வச்சிருக்கோம்.
ஆ.
இப்போ அது எங்களுக்கு தான்.
ஆ, ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்களா, அது எங்களுக்கு தான்.
டாக்டரே வந்து சரியாக போயிடுச்சுன்னு சொல்லி அனுப்பிச்சு.
டாக்டர் சொல்லிட்டாங்களா? பக்கா. சரி, சூப்பர் சூப்பர்.
அவ்வளோ.
இப்போ சென்னைக்கு இது சென்னையிலேருந்து வரைக்கும் இங்கே இப்போ பரவாயில்லைங்களா?
சென்னையிலேருந்து வந்தோம்.
நல்லா உடம்பு பரவாயில்லையா?
நல்லா இருக்கு. ம்,
Thanks. ஆஃபா ஆஃப் ஆஃப் சொல்லு.
ஹார்ட்டில் ப்ராப்ளம் இப்போ சரியாயிடுச்சு.
ம் ஆமாங்க. அது ஊசிங்க போட்டாங்க பார்த்தியா, அந்த கொரோனா ஊசி.
ம் ம்
அதில் கொஞ்சம் இதுவாக இருந்து மூச்சு விட முடியாது, செய்யாது.
ம்.
அது டாக்டர் போயிட்டு வந்து இப்போ சரியாக போயிடுச்சு.
இங்கே வேண்டிக்கிட்டீங்க, நல்லா ஆயிடுச்சு.
நல்லா ஆயிடுச்சு.
ஆ, நல்லா ஆயிடுச்சு.
நல்லா ஆயிடுச்சு. என்ன சொல்லுங்களா?
ஸ்பெஷல் என்னன்னா, குழந்தை இல்லாத வரவங்க, இந்த கல்யாணம் ஆகாத வரவங்க எல்லாமே நிறைவேறுது.
ம் ம் ம்.
வந்தவங்க எதுக்கும் ஃபெயில் கிடையாது, எல்லாமே நல்லது தான் நடக்குது.
சரி, இந்த கல் வச்சிருக்கலாம், அதெல்லாம் எதுக்குமா?
வீடு கட்ட வீடு கட்டணும்னு வச்சுட்டு போனோம்னா வீடு கட்டுறாங்க.
இது அப்படிங்களா?
ஆ, நானே இங்கே செஞ்சுட்டு போனோம், நானே எங்கள் வீடு கட்டி வச்சுக்கிறேன். எங்கள் பொண்ணுக்கும் வீடு கட்டிவிட்டோம் நாங்கள்.
அப்படிங்களா?
அந்த ஸ்பெஷலு குழந்தை இல்லாத வரவங்க அழுதுங்கன்னு வராங்க கண்ணீரோட.
ம் ம்.
அப்புறம் அடுத்த வீடு வரவங்க என்கிட்டயே கொண்டு வந்து காட்டுறாங்க. ரெட்டை குழந்தை கட்டுறாங்க, ஒருத்த குழந்தை கட்டுறாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், எனக்கே அது ஒரு ஒரு இது தானே, நம்மளுக்கு ஒரு பூர்வி தானே அப்படின்னு மாரி.
ம். புரியுது புரியுது. சந்தோஷம் தானா?
அதே மாதிரி கல்யாணம் ஆகாத நிறைய பேர் வராங்க. கல்யாணம் ஆகுது இங்கே கட்டிக்கிற பொம்மையை பாருங்க, அவ்வளவும் அந்த வேண்டுதலை பொம்மை தான் அது.
ஆ. ம்.
நம்மளா கோயிலில் இருக்கிறவங்க ஆ செஞ்சு டாக்டரு, வாத்தியார், போலீஸு, உனக்கு அனைத்தும் அது செஞ்சு வைக்கிற சிலை தான் ஃபுல்லாகவே.
டாக் டாக்டர் சிலை. ம் ம். சரிம்மா.
அது மாதிரி நடக்குது, நல்லது தான் நடக்குது. இந்த
இது எந்த ஊர்லம்மா கரெக்டாக இருக்கு?
இது தென்னம்பாக்கம், கடலூர் தென்னம்பாக்கம் மாவட்டம்.
கடலூர் தென்னம்பாக்கமா? Okay sir.
இது வந்து வர பக்தர்கள் வந்து தன்னுடைய கோரிக்கையை இங்கே அந்த சீட்டு மூலியமா எழுதி கட்டுவாங்க.
ஆ,
கட்டிட்டு அது நிறைவேறினதுக்கு அப்புறம் வந்து செலவைப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க.
செலவு வைப்பாங்க.
திருமணத்துக்காக எழுதிக்குவாங்க, குழந்தை பாக்கியத்துக்கு எழுதுவாங்க, வீடு கட்டலைன்னா அதுக்கும் எழுதிக்குவாங்க, பிள்ளைங்க படிக்கணும்னு எழுதுவாங்க, அரசு வேலை கிடைக்கணும்னாலும் எழுதுவாங்க. அப்போ அவங்களுடைய எத்தனை கோரிக்கை இருந்தாலும் எழுதி அது நிறைவேறினதுக்கு அப்புறம் காணிக்கை செய்வாங்க. அந்த காணிக்கையில் இவ்வளோ லட்சக்கணக்கான செலவு வச்சதெல்லாம் நிறைவேறினதுக்கு பிறகு வச்சது தான்.
அந்த சிலைகள்லாம் அதனால தான்.
அதனால தான் செலவு வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு சிலையும் ஒரு காணிக்கை நிறைவேறினது, ஒரு கோரிக்கை நிறைவேறினது தான் அது.
ஓகே சார். சார், நீங்கள் என்ன விஷயமா சார் வரீங்க?
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில இருந்து வாங்கிட்டு வர வேணாம் சிலைங்கெல்லாம் இங்கே இருக்கு, வாங்க. இப்போ சா
பேர் ஐயனார். இந்த பொம்மை செய்கிற இடத்துல நாலு வருஷமாக வேலை செஞ்சுருக்கிறேன். கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் அழகர் சித்தராலயம் சுமார் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இங்கே வரக்கூடிய பக்தர்கள் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு போன்றவற்றுக்காக சீட்டு எழுதி கட்டுவாங்க. சீட்டு எழுதி கட்டிய உடனே மூன்று வாரம் வந்து சென்றவுடன் அழகர்களால் அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நிறைவேறியவுடன் எந்த மாதிரியான சிலைகளை வேண்டினார்களோ அதே மாதிரியான சிலைகளை நாங்கள் இங்கே தயார் செய்து தருகிறோம். அதிகபட்சமாக இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காத ரொம்ப நாள் இருந்தவங்களுக்கு இங்கே சிலை பரிகாரம் அதிகமாக நடக்கும். நன்றி.
இந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேண்டுறோமோ, ஏதோ நம்ம எதுக்கு வேண்டுறோம், என்னவோ ஆக போகிறோம் வேண்டிக்கிட்டோன்னா அதாவது ஆயிட்டிங்கன்னா அந்த சிலை வைக்கலாம். இங்கே பாருங்க, இது இந்த கோயில் ஃபுல்லாகவே சிலை தான். குழந்தை இல்லைங்களுக்கு குழந்தை, இந்த படிச்சுட்டு வேலை கிடைக்காம இருக்கு நிறைய பேர், அதெல்லாம் பாருங்க. இங்க பாருங்க, குழந்தை, இது குழந்தை சிலை இதெல்லாம். இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா சரி, தம்பி லேப்டாப் வச்சிருக்காரு. தம்பிக்கு யாரோ லேப்டாப் எதுவும் வேலை கிடைச்சிச்சு போல, லேப்டாப் தூக்கி வச்சாரு. என்ன இருக்கு, இன்ஜினியர் ஆயிட்டாரு பாரு.
எம்பாட்டன் சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
இன்ஜினியர் சார், போலீஸ்
என் தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காத்தும் வரும், ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எம்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். ராத்திரி வழி நெடுக நிலவு வரும், கத்திரி வெயில் கடக்க கருடை வருவே என் சாமி. கோவில் சில கவுளி சொன்ன சகுன வரும், காலையும் வேப்பிலையும் தொடையும் பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். எந்தாயி தூங்க சொன்ன பாட்டு வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காத்து வரும், ஊரான ஊரு வரும், முன்னோரின் பேரு வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும், எங்கூரு கருப்பசாமி ஆடி வரும்.